ஓகே. ஸோ ஸ்ரீனி ரெடியா? சிக்ஸ் சேஞ்சஸ் நமக்கு என்னென்ன ஐபிஎல்ல தேவைன்னு. இது வந்து ஆறாவது வந்து உயிர் பிரச்சனைங்க சொல்ல போறது. அதுவும் யாருக்கும் இல்ல, ஸ்ரீனி சார் மாதிரி ஆளுங்களுக்கு. ஒரு அம்பயர் ஒரு பொம்பளை மனசு பொம்பளைக்கு தான்யா புரியும் அப்படின்னு அந்த இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி ஒரு அம்பயரோட பீதி அம்பயருக்கு தான் புரியும். ஹலோ, வணக்கம். Welcome to match Paatheengala Boss. இது உங்கள் Tamil Cricket Podcast. கொஞ்சம் டாங்கிலிஷ்னு சொல்லலாம். ஓகே, இன்னைக்கு எங்க எஸ்ஆர்ஹெச் பொளத்து வளைச்சுனா கூட நாங்க இன்னைக்கு எந்த மேட்சை பத்தியும் நாங்க அதை பேச மாட்டோம். மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா what I am more excited about is நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ஒரு ஆறு சேஞ்சஸ்ங்க ஐபிஎல்ல வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டா தேவைன்னு தோணுது. ஏழு வாரம் விளையாடிட்டோம் ஐபிஎல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம எல்லாரும். அண்ட் கொஞ்சம் அப்படியே நோட்ஸ்லாம் எடுத்திருந்தோம் நம்ம, ஸ்ரீனி சார் நான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இன்னைக்கு வந்து ஸ்ரீனி வந்து ஒரு அம்பையரா வேற வந்திருக்காரு. இன்னைக்கு தான் ஒரு லீக் மேட்ச்லாம் போயிட்டு அம்பையரிங்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஜஸ்ட் ரிமைண்டிங், என் பேர் ராம், என் கூட இருக்கிறது ஸ்ரீனி. ஆனா இங்க என்னோட முக்கியம் ஸ்ரீனி, ஏன்னா அவர் ஒரு இசிபி சர்டிஃபைட் அம்பையர். ஸோ என்ன எப்படி இருந்துச்சு ஸ்ரீனி இன்னைக்கு மேட்ச்?
ஆ இன்னைக்கு நல்லா இருந்தது. Um yeah very very interesting like you know ஒரு இது வந்து ஒரு இது ஆக்சுவலி வந்து லீக் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லீக் லாஸ்ட் மேன் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்னு தெரியும் கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரியல. இட்ஸ் ஒரு ஹண்ட்ரட் பால் டோர்னமெண்ட் மாதிரி ஆனால் ஃபைவ் பால் ஓவர்
ஒரு டபிள்யூடபிள்யூஎஃப்ல தான் நான் கேட்டிருக்கேன் லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங்.
இது அந்த மாதிரி தான் ஆக்சுவலி வந்து eight a side with actually the last man batting on his own and he can run only two runs so he can't run a single so he has to run two runs like if the last man standing. நம்ம ஊர்ல வந்து இந்த லெவன்த் பிளேயர் வந்து கடைசியா ஒரு லாஸ்ட் மேன் பேட்டிங் கொடுப்போம் அந்த மாதிரி தான். இது இதுல இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து இந்த ஹண்ட்ரட் டோர்னமெண்ட்டே வந்து ஆரம்பிச்சாங்க. ஏன்னா this is more hundred ball tournament rather than hundred and twenty ball tournament but it's five ball over anyway yeah இந்த இந்த மாதிரிலாம் அந்த ரூல் வந்து ஐபிஎல்ல கொண்டு வரலாம். ஹண்ட்ரட் பால் டோர்னமெண்ட் இன்னொன்று இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். பட் ஓகே ஏற்கனவே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் வந்துருச்சுனால நம்ம அதை விட்டுருவோம். யா சொல்லுங்க நீங்க வந்து என்னெல்லாம் வந்து ரூல் சேஞ்ச்.
ஓகே ஓகே ஸ்ரீனி ரெடியா? சிக்ஸ் சேஞ்சஸ் நமக்கு என்னென்ன ஐபிஎல்ல தேவைன்னு. I think முதல் சேஞ்ச் சொல்லணும்னு தேவையில்லை, எல்லாருமே டிசைட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி தான் டிஸ்கஸ் பண்றோம். Impact player rule. இதோட ஒரு என்ன கொடூரமான ரூல் பாலர்ஸ்க்கு கடைசியில் அமைஞ்சதே இல்லை. போன வருஷம் இதோட இம்பாக்ட் அந்த அளவுக்கு தெரியலங்க. ஆனா இந்த வருஷம் டீம்ஸ் நல்லா ப்ரிப்பேர் ஆகி வந்து எட்டாம் நம்பர்ல நம்ம ஆஷுதோஷும் இல்ல ரமன்தீப்பும் வந்து நாலு சிக்ஸ் அடிக்கிறது, எட்டு சிக்ஸ் அடிக்கிறதுலாம் பாக்குறது, ஆண்ட்ரூ ரசல்ல எட்டுல வருது. ஐ மீன் முடியலங்க. இந்த இரநூறோட கிக்கே போயிடுச்சு இப்போ.
ஆமா. ஸோ I think ஒரிஜினலா இதோட பிளான் வந்து வாஸ் லைக் you know.
Good batsman versus good bowling அப்படின்ற மாரி தான் வந்து I think இத வந்து they bought it with a நல்ல இன்டென்ஷன்ஸோட கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப என்னன்னா வந்து டீம்ஸ் வந்து ஒண்ணு டீம்ஸ் மென்டாலிட்டி சேஞ்ச் ஆயிடுத்து. அடிச்சுட்டே இருப்போம் நம்போ. அவுட் ஆனா பரவால்ல அடிச்சுட்டே இருப்போம் அப்படின்றதுனால வந்து இந்த இம்பாக்ட் பிளேயரால அது இன்னும் கொஞ்சம் இதுவாச்சு. விக்கெட் போச்சா ஒரு இம்பாக்ட் பிளேயர் பேட்ஸ்மேன கொண்டு வந்துட்டு அடிச்சு தள்ளிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. So I think yeah you're right. And cricket is a game played for you know எவ்வளோ விஷயங்கள் கிரிக்கெட்ல மாறினாலும் வந்து fundamentally it's eleven v eleven game. இது வந்து shifted it to twelve v twelve game. So at a fundamental level இது வந்து change. So I think they should bring this back to like you know eleven v eleven game.
கண்டிப்பா. அத ரோஹித் சர்மாவும் எக்ஸாக்ட்டா அந்த வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணாரு பாட்காஸ்ட்ல. And I think that was a death knellன்னு சொல்லலாம். ஆ அவர் சொன்னது. ஓகே. அடுத்த நம்பர் டூ ஆ வந்து டிஆர்எஸ் ரெண்டு ரிவ்யூங்க. ஆல்ரெடி இந்த தடவ ஆக்சுவலி ஒன்னு இது ரொம்ப புடிச்சது என்னன்னா, பிசிசிஐ வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டா கேம மூவ் பண்ணணும். இது என்னடா ம நைட் பன்னெண்டு மணி வரைக்கும்லாம் கேம் போறது. அவன் அவன் வீக் டேஸ்ல அடுத்த நாள் ஆஃபீஸ் வேற போகணும் அப்படின்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு ஏத்த மாரி இந்த ஸ்மார்ட் ரீப்ளேஸ்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் ஃப- அந்த அம்பயர தூக்கி நேரா நம்ப எங்க டெக்னிக்கல் டீம் எங்க இருக்குங்களோ அங்கேயே எல்லாரையும் ஒரே ஒண்ணா உட்கார வைக்கிறாங்க. To keep the game moving. ஆனா, ஒண்ணு என்ன நோட்டீஸ் பண்றோம்னா, இந்த ரெண்டு ரூல் இருக்குல்ல. ரெண்டு டிஆர்எஸ் ரிவ்யூ எடுக்கலாங்கிறது அது I think one too many அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணு போதும்னு தோன்றது. ஒண்ணு யூஸ் பண்ணிக்கோ. நீ வைடுக்கு யூஸ் பண்ணு, நீ நோ பால்க்கு யூஸ் பண்ணு. அதெல்லாம் நல்ல ரூல் தான் எனக்கு பொறுத்தவரைக்கும். வைடு, நோ பால் வந்து இனிஷியலி தெரியாது. ஆனா அந்த நைன்டீன்த், டுவென்டியத் ஓவர்ல it just becomes very vital. மலிங்காவோட no ball R இந்த ரோஹித் சர்மாக்கு நோ பால் போட்டாரு பங்களாதேஷ் பாலர். அது நோ பாலா இல்லையா? Things like that. It's very important twenty twenty கான்டெக்ஸ்ட்ல. ஆனா ரெண்டு தேவையில்லைங்க. ஒண்ணு வச்சுக்கோ, எப்ப வேணா நீ யூஸ் பண்ணிக்கோ.
I think நான் ஸ்லைட்லி டிஸ்அக்ரி பண்ணுவேன் அந்த ரூலோட இன் the sense of அந்த wide and no ball reviews they should be like you know அதாவது வைட்லாம் வந்து review no ball review out ஆனா you can review that as a அம்பயரே வந்து ரிவ்யூ பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வச்சுப்பேன் தவிர லைக் you know எப்படியோ வந்து பெரும்பாலுமே வந்து third umpire is calling the front foot no balls. So therefore அப்போ வந்து அவங்களே வந்து like you know every ball they can also look to see waist high no ball இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. There is there is no need for a review. அது வந்து ஒரு waist high no ball whether வந்து அவுட் ஆனாலும் இல்லைனாலும் எப்படி வந்து ஃப்ரண்ட் ஃபுட் நோ பால கால் பண்றாங்களா third umpire, they can look at waist high no balls as well.
Oh! It very interesting. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, it's uh yeah I would be அந்த என்ன we should not leave it to the on field umpires தான் போய் அங்க கேட்கணும்னு இல்ல.
Yeah yeah yeah
ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, வெளியில இருக்கிற தேர்ட் அம்பயர் வந்து அது நோ பாலா இல்லையான்னு எப்படி ஃப்ரண்ட் ஃபுட் நோ பால் எப்படி செக் பண்றாரோ, அதே மாரி wide and uh waist high no பால்ஸ வெளியில இருந்து அவங்க வந்து அடுத்த டெலிவரி ஆறதுக்குள்ள அவங்க செக் பண்ணி அவங்க சொல்லிக்கலாம்.
ஆமா, ப்ரோஆக்டிவ்லி வந்து they can do it.
so இது வந்து அம்பயர் கால் பண்ணி அத யா அத ஓவர் ரைட் பண்ணணுங்கிற அந்த That's even பெட்டர்ன்னு தோணுது ஆல்மோஸ்ட் எனக்கு. நீங்க நான் என்ன நினைச்சேன், நீங்க முதல்ல என்ன சொல்லுவீங்கன்னா, நோ பால் வைடுக்கெல்லாம் வேண்டாம், இல்லாட்டி அம்பயர் மேல குடுக்க சாஃப்ட் சிக்னல் அந்த மாரிலாம் சொல்ல போறீங்கன்னு நினைச்சேன். But this sounds T V umpire can see the no ball.
Yeah.
ஏன்னா இமேஜின் அந்த கோலியோட நோ பால் அந்த ஆர்சிபி அ மேட்ச்ல கேகேஆரோட அந்த மேட்ச்ல அந்த இடத்துல அந்த நோ பால் வந்து அந்த டிஆர்எஸ் அந்த டெக்னாலஜி ரிவ்யூ வந்து காமிக்கலன்னா, நெனச்சு பாருங்க அந்த அம்பயரோட நெலைம பாவம். இல்ல I mean it was very embarrassing for Kohli as well his behaviour after that.
ஆமா.
எனக்கு பெர்சனலா எனக்கு புடிக்கல. ஆனா you are so right. இத வந்து completely you can take it off. நீ பாட்டுல போட்டுட்டே போ. என்ன நடக்குதோ நடக்கும். அடுத்த பால் என்ன வருமோ அதுக்குள்ள உனக்கு தெரிஞ்சிரும். Because it is not influencing அந்த பால்ல என்ன நடக்கிறது. அவங்க ஓடுனா ஓடலாம். என்ன வேணா பண்ணலாம்.
இது வந்து இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபுட்பால் எல்லாம் இந்த விஏஆர் கான்செப்ட்ல அதுதான்.
ஓகே.
Whatever the game is progressing for example. ஆனா வந்து ஃபுட்பால்ல வந்து it's different. இங்க வந்து உங்களுக்கு அந்த டைம் கேப் கிடைக்குது. So umpires can make the third umpire can make the decision to call look to see like you know அது வைடு போச்சா இல்லையான்றது அப்படின்றது it's just about having a camera and angles almost especially வந்து வைடுலாம் இப்போ ஈஸி. ஏன்னா அந்த ஹாக்ஐ டெக்னாலஜி மாதிரி வந்துட்டு லைக் you know டென்னிஸ்ல line ball how you do is like pitch you can have that and say like no yeah it's pitch outside wide இல்ல பிச்சால லைக் you know wide இல்ல அப்படின்ற மாதிரி வந்து you can start look at that.
ஆமா.
No ball அதே மாதிரி வந்து ஹைட்லாம் மெஷர் பண்ணிடுறாங்க. And I would actually say அதை வந்து you can actually take it from the I P L into the international level as well.
கண்டிப்பா, கண்டிப்பா. Especially in twenty twenty.
அந்த இப்ப அப்போ அது பண்ணா நீங்க உங்க I will agree with what you're saying about only one D R S.
Ah
So if you give this away to the umpires to do then we can go to say like இன்னும் ஒரே ஒரு டிஆர்எஸ் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது அம் இது பேட்ஸ்மேன்லாம் கேப்டன்ஸ் கால் பண்றதுனால yes two D R S. But if you give this away to the umpires I think you can just go with one D R S.
Make sense. Okay. Um before we just move on to number three ஒரு சின்ன விண்ணப்பம். உங்களுக்கு இந்த கான்டென்ட் புடிச்சிருக்குன்னா, இன்ஃபாக்ட் இன்னும் ஒரு நா மூணு, நாலு ரூல் நாங்க சொல்றோம். என்ன சேஞ்சஸ் கொண்டு வரலான்னு. அந்த சேஞ்சஸ்ல பாதிக்கு மேல உங்களுக்கு புடிச்சிருந்ததுன்னா, எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு. அ YouTubeல பார்க்குறீங்கன்னா, பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் நாங்க Apple Podcast, Jio Saavn, ஆ Spotify இன்னும் பல பாட்காஸ்ட் எல்லா பிளாட்ஃபார்ம்ல இருக்கும். அங்க இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ரேட் பண்ணுங்க, காமெண்ட் குடுங்க. ஆ எங்களுக்கு ரொம்ப, ரொம்ப, ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கும். Okay, quickly moving ahead. இது வந்து ஷான் பாலக்டேருந்து கடன் எடுத்திருக்கோம் நம்ம கொஞ்சம் அப்படின்னு சொல்லலாம். ஆ லெக் சைடு வைட். ஓகே, இதுதான் டாபிக். இந்த லெக் சைட்ல அப்படியே லைட்டா இந்த பக்கம் போனா கூட உடனே வைட்ட குடுத்துடுறாங்க. பட் ஸ்ரீனி, நீங்க வந்து இன்னும் அவர் ஒண்ணு ரீசென்ட்டா ஒண்ணு சொன்னாரு காமெண்ட். பட் நீங்க அதோட மேல ஒண்ணு யோசிச்சிருக்கீங்க. So give your perspective.
Yeah so நான் ஆமா.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? பவுலர்ஸ்க்கு எப்படி அட்வான்டேஜ் குடுக்கலாம்னு ஒரு ரூல் கொண்டு வர.
ஸோ பவுலர்ஸ்க்கு எப்படி கொடுக்கலாம்னா, எப்படி வந்து ஆஃப் ஸ்டம்ப்ல வந்து அந்த ஒரு மார்க்கிங் இருக்கு. அந்த மார்க்கிங்க்கு வெளியில போனா வைடு அப்படின்னு மாதிரி லெக் ஸ்டம்ப்ல அதே மாதிரி பண்ணிடலாம். You have marking அந்த லெக் ஸ்டம்ப். ஏன்னா வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வந்தாங்கன்னா அது அவங்களுக்கு ஆஃப் சைடு ஆயிடும். So the marking already exist. இப்போவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கிரீஸ்ல வந்து நடு ஒரு லைன் இருக்கு.
ம்.
Rather than anything down leg as வைட்னா The same thing அந்த லைனுக்கு வெளியில போனா தான் வைடு. That ஏன்னா இப்ப என்ன ஆகுதுன்னா வந்து the batsman cannot bowl a legs leg side yorker. They can only go off side yorker and wide off side yorker தான்.
ம்.
அந்த அந்த லைன் பாக்ஸ் இருக்கு, இதுக்குள்ள எங்க பிட்ச் ஆனாலும் it's not a wide அப்படின்னு கொடுத்துட்டோம் நம்ம ஆஃப் அண்ட் லெக்ல.
ம்.
That makes it the bowlers can start looking at bowling at leg side uh, yorkers as well. It's just இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்.
ஓகே. சோ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, let's try to just make it let's meet in the middle அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆஃப் சைட்ல வந்து உங்களுக்கு நம்ம சின்ன நம்ம கிரவுண்ட்ல விளையாடும்போது ஒரு பேட் இப்படி வைப்போம் நம்ம. அந்த மிடில் ஸ்டம்ப்லேருந்து அந்த பேட்ட வைப்போம். அந்த பேட் அளவுக்கு எங்க போறதோ அத வச்சுப்போம். ஸோ let's so அதுதான் அந்த ஆஃப் சைட். லெக் சைட்ல அவ்ளோ தூரம் தேவையில்ல. பட் அட்லீஸ்ட் நம்ம என்ன ஆக்சுவலி கிரவுண்ட்ல கூட என்ன பண்ணுவோம்னா, அந்த ஹேண்டில் வைப்போம். அந்த ஹேண்டில் எவ்வளோ தூரம் போறதோ நம்ம அத வந்து வச்சுப்போம். ரைட்? ஸோ லெக் சைட்ல அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் டூ டென் இன்ச்சஸ் ஒரு எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு ஒரு ஒரு நாலு, ஆறு இன்ச் எக்ஸ்ட்ரா அங்க குடுத்தோம்னா, it will keep the batsman கெஸ்ஸிங்ன்னு சொல்ல வர்றீங்க. இந்த பக்கமும் லெக் சைட்லயும் யார்க்கர் வரலாம். கொஞ்சம் லெக் ஸ்டம்ப்க்கு ஒரு நாலு இன்ச் ப அஞ்சு இன்ச் வெளில போனா கூட அது லெஜிட்டிமேட் டெலிவரியா தான் இருக்கணும் அது. ஒரு ஒன் ஃபீட் வரைக்கும். மேபி அவ்ளோ தூரம் போகணும்னு தேவையில்ல. லெ ஒரு left hand right hand batsman இப்போ விளையாடுறாருன்னா, லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனோட ஆஃப் சைடு மார்க்கர் வரைக்கும்லாம் தேவையில்ல. ஆனா அதுல ஒரு பாதியோ, அதோட கொஞ்சம் கம்மியா சொல்லலாம். அவ்ளோ தூரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரூம் குடுக்கணும். ஒரு டி நட்ராஜன் வந்து லெக் சைட்ல யார்க்கர் போடுறாருன்னா, அது ஜஸ்ட் because அது leg a outside the leg stump இருக்குங்கிறதுனால அது லெக் சைடு குடுக்கக்கூடாது. இன்ஃபாக்ட் அதான் கல்லி கிரிக்கெட்ல தான் சொல்லுவோம். ஆ லெக் சைடு ஆல் வைட் பா. நம்ம அப்படியே டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். But I think it's becoming very cruel and அந்த மார்ஜின் ஆஃப் எரரே இல்லாம போறது.
ஆமா, அதுதான் there is அதுதான்.
ஆ வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல இல்ல yeah, we can we can move on.
Before we move on to the next.
I think that's that's pretty much it. Just try to give the bowlers a little bit more.
Okay. Yeah. ஏன்னா இதுல ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, பவுன்சர் இல்ல பவுன்சர்ல வந்ததுன்னா எப்படி போகும்னு பார்த்துக்கணும். But I think again let the batsman guess அப்படின்னு சொல்லலாம். ஓகே. அடுத்தது. இ இந்த நாலாவதும் அஞ்சாவதும் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி ஒரு ஆல்மோஸ்ட் ஏ, பி மாரி சொல்லலாம். ஒன்னும் ரெண்டுமே இன்டர் டிபெண்டன்ட் ஆல்மோஸ்ட். நாலாவது வந்து நான் என்ன ப்ரொபோஸ் பண்றேன்னா, இந்த ஹோம் அட்வான்டேஜ என்ஹான்ஸ் பண்ணணுங்க. இப்போ என்ன நடக்குது? எவன் எங்க ரெண்டு ரெண்டு விஷயம் நடக்குது. எவன் எங்க போய் விளையாடுனாலும் அவனுக்கு it's like everybody is cheering for everyone. அந்த கிரவுடா இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும். எவன் இப்போ ஒரு ஆர்சி எஸ்பெஷலி சின்னசுவாமி கேட்கவே வேணாம். அது ஒரு ஹோம் டீம்க்கே ஒரு அவே வென்யூ மாரி இருக்கு அது. அ அங்கேருந்து வெளில வந்தா ஜெயிக்க ஆரம்பிச்சுடுறாங்க அவங்க. வாட் நமக்கு என்ன வேணும்னா, அந்த ஹோம் ல ஒத் ஒரு ஹோம் டீம் வந்து they they should start with an advantage. ஒரு அவே டீம் வந்து அ let's say ஒரு சென்னை டீம் வந்து பெங்களூர்ல போய் விளையாடுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு டஃப்பா இருக்கணும் அது ஜெயிக்கிறது. ஏய் நம்ம ஒரு அவே வின் எடுத்துட்டோம்டா அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வரணும் அவங்க. ஆ நம்ம பேசுறோமே தவிர அது அப்படி இல்ல. ஆல்மோஸ்ட் ஒரு நியூட்ரலா இருக்கு. அதுக்கான ஒன் ஆஃப் the things நான் என்ன ப்ரொபோஸ் பண்றேன்னா, பிட்ச். பிட்ச்ச வந்து நேச்சர மாத்த முடியாது. ஏன்னா அது ஒரு பிசிசிஐ கண்ட்ரோல்டு இது. அது வந்து என்ன சொல்றது? ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்குலாம் ஃபுல்லா நடக்குது ரஞ்சி ட்ரோஃபிலாம். ஆனா, அந்த ஐபிஎல்க்கு ஒரு பத்து, பதினஞ்சு நாள் முன்னாடி அந்த ஐபிஎல் விண்டோ போது கொஞ்சம் அந்த கியூரேட்டர்ஸ் வந்து பிரான்சைசியோட கம்யூனிகேஷன் ஃபார்மலா வச்சுக்கணும். இன்னைக்கு இன்ஃபார்மலா வெறும் இன்ஃபார்ம் பண்றாங்க. அத வச்சு ஆக்ஷன்ல டீம் எடுக்குறாங்க. சாரி, நான் கொஞ்சம் லாங்கா சொல்றேன். ஏன்னா இது அவ்ளோ கொஞ்சம் டீப் தான் இது. பிசிசிஐ கியூரே இப்போ கியூரேட்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நான் we don't report to franchisees. அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்ல. ஏன்னா எங்களுக்கு பிசிசிஐ சம்பளம் குடுக்குறாங்க. அவங்க சொல்ற மாரி நாங்க பண்ணிப்போம். சோ பிசிசிஐ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஐசிசி எப்படி வேர்ல்ட் கப்க்கு நியூட்ரல் பிட்சஸ் பண்றாங்களோ, அந்த மாரி ஏதோ நியூட்ரல் பிட்சஸ் மாரி பண்ணிக்கிறாங்க ஐபிஎல்க்கு. அந்த மாரி அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த பிரான்சைசீஸ் வந்து கொஞ்சம் இன்னைக்கு கிராஸ் அதிகமா வைப்பா, இல்லாட்டி கொஞ்சம் ட்ரையா வச்சுக்கோ, நமக்கு ஸ்பின்னர்ஸ் அதிகம்னு சொல்ற மாரி இருக்கணும். இந்த இருநூறு, இருநூத்தி இருபது தான் இருக்கணும்னு ரூல் இல்ல. சில டீம்ஸ் பேட்டிங் பாரடைஸா வச்சுக்கலாம். ஆனா சில டீம்ஸ் வந்து அவங்க டீம் காம்போசிஷன் அதுக்கு ஏத்த மாரி அத they should be able to marry the pitch and team composition ஒரு அளவுக்கு. அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி, தேர்ட்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா. சாரி, லாங்கா சொல்லிட்டேன். சொல்லுங்க. டெக்னிகாலிட்டீஸ் நெறைய இருக்கு இதுல.
ஆமா. ஸோ ஆனா ஐ மீன் டெக்னிக்கல் நான் டெக்னிக்காலிட்டீஸ்ல போகாம I will நீங்க வந்து பிட்ச் ஸ்பெசிஃபிக்கா பேசுறீங்க. But in terms of I think your overall point being home advantage இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுல. ஸோ தேர்ஸ் ஃபியூ திங்ஸ் நான் சொல்லுவேன். ஹோம் அட்வான்டேஜ் பிட்ச் வந்து ஒரு it's major factor. But இப்போ என்னோட வியூ எப்படின்னா வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாடல். ஸோ ஐசிசியோட model is completely different because it is supposed to be neutral tournament. So எந்த ஹோஸ்ட் கண்ட்ரியில் நடந்தாலும் அவங்களுக்கு ஹோஸ்ட்டுக்கு அட்வான்டேஜ் இல்லாம it is supposed to be neutral tournament. So therefore I C C does. Whereas இது வந்து அப்படி கிடையாது. This is like supposed to be home advantage. That's what we talking about. So the host team should have the home advantage. So therefore எப்படி நான் எப்படி சொல்றேன்னா, I would expect is more almost ஒரு fifteen days before, for example, the pitch is given, the franchise should have their own curator. அவங்க வந்து they do the pitch for the duration.
அப்போ நீங்க என்னோட நீங்க ஏதோ புதுசா சொல்லப் போறீங்கன்னு நெனைக்க நெனச்சேன். நீங்க என் இதுல இன்னும் எக்ஸ்ட்ரா நீங்க மொளகாவ போட்டு இன்னும் அத நெக்ஸ்ட் லெவல்ல சொல்றீங்க.
ஆமா. ஏன்?
கியூரேட்டரே நான் பேசிண்டா போதும்ங்கிறீங்க. நீ நீ நகரு, நவுரு.
ஆமா.
நான் பாத்துக்கிறேன். ஆளே கூட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றீங்க.
யா, ஆளே கூட்டு வாங்க. இல்ல வந்து அந்த ஹோஸ்டோட கியூரேட்டரே வந்து you can take it for yourself. So you pay them during the duration.
ம்.
அது எப்படி வேணா இருக்கலாம். ஏன் எதனால அப்படின்னு சொல்றேன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஐபிஎல் எடுத்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் டெல்லி வந்து டெல்லியில விளையாடினாங்க. அண்ட் then அதுக்கு முன்னாடி வந்து வ- வைசாக்ல விளையாடினாங்க. So there is there okay, this was an exceptional one where because you know வைசாகுக்கும் டெல்லிக்கும் வந்து like you know the pitches are going to be maximum. But Punjab is another case in point where Punjab வந்துட்டு they play at இப்போ புதுசாக அந்த முல்லன்பூர்ல விளையாடுறாங்க, அதான் தரம்சாலால விளையாடுறாங்க. ஸோ
இதுக்கு முன்னாடி இண்டோர்லயும் விளையாடி இருக்காங்க.
எக்ஸாக்ட்லி. ஸோ they எது ஹோம் அப்படின்றது அதனால they need to get like you know if they have a curator, they know like you know நம்ம இந்த மூணு கிரவுண்ட்ல விளையாட போறோம்னா, they can at least ஓரளவுக்கு பிச் வந்து will be similar to these three things. And then I think a little bit more they should be also able to do is, you know, in terms of boundary ropes வந்து மூவ் பண்றது or like, you know, making the ground bigger or smaller and etcetera depending on their strength. அதுவும் வந்து லைக் ஓகே இது வந்து standard minimum boundary level lengths இருக்கணும். பட் பியாண்ட் that அது minimum this is this thing.
ம்.
Can you extend it? ஏன்னா வந்து அதெல்லாமும் ஒரு விஷயம் இருக்கு. சும்மா ப- பட்டா வந்துட்டு it's going to be like you know six miss hits. So there is அதுவும் வந்து so the almost a case of like you know say it's given to the host association that uh, I mean the franchisee on the grounds கொடுத்துட்டு they can do it in terms of you know எப்படி பண்றது.
கண்டிப்பா. ம்.
Uh, you know one thing you can't change is the fans.
Fact இவங்களுக்கு sorry to cut. In fact இவங்களுக்கு வர காசுக்கு நம்ம ஆக்சுவலி இத பத்தி தனியா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். காமெண்ட்ஸ்ல போடுங்க உங்களுக்கு அத பத்தி ஒரு எபிசோட் வேணும்னா. ஏன்னா எங்களுக்கும் ரொம்ப ஆ ஃபேவரைட் டாபிக் வந்து த அம் ஃபைனான்சஸ். சம் வேற லெவல்ல காசு வருது. ட்ரிக்கிள் டவுன் ஆயி அது பிரான்சைசிக்கு. நீங்க எல்லாம் ஜாலியா பார்க்குறீங்க. ஏ பிரீத்தி ஜிந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியா பார்க்குறீங்க. அவங்க வருஷத்துக்கு இருநூறு கோடி சம்பாதிச்சு போயிட்டே இருக்காங்க ஜாலியா. ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ பஞ்சாப். சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நெறைய காசு இருக்கு. முடிஞ்சதுன்னா அவங்களே மேபி இன் the future அவங்களே அவங்க கிரவுண்ட் கட்டினாலும் கட்டிடுவாங்க. இதுதான் எங்க home ground. This is the ground Punjab விளையாடுறது. இது வந்து பிசிசிஐ அண்ட் ஐசிசியோட பேசிக் ரூல்ஸ ஃபாலோ பண்ணும். இவ்ளோ பவுண்டரி லென்த் இதெல்லாம். மிச்சதெல்லாம் எங்க இஷ்டம். இது எங்க ஏரியா. எ அதான் அ நம்ம என்ன வாத்தி raid கேட்ட மூடு அப்படின்னு சொல்ற மாரி.
Yeah, yeah, I- it is it is possible like you know ground operators and they rent the ground to the association or to you know B C C I itself international matches அப்படின்றது.
ஆமா. அவ் அவங்களோட ட்ரையல்ஸ நடத்தலாம். அவங்களோட லோக்கல் ஒரு டூர்னமென்ட் மாரி நடத்திக்கலாம். அந்த டூர்னமென்ட்ல யார் வராங்களோ அத you know அத அவங்க ரீஜியன்க்கு வந்து ஒரு அப்கமிங் ஏன்னா அவங்க கிரிக்கெட்டர்ஸ் புரொடியூஸ் பண்றது இல்ல.
Yeah.
ரைட்? அத வந்து பிசிசிஐ தான் பண்றது. ஓகே. சோ இது ஒரு ஹோம் அட்வான்டேஜ் இருக்கு. ஏன்னா செகண்ட் டாபிக் ரொம்பவே ரிலேட்டட் இதோட. பட் ஏதாவது ஃபைனல் ஆட் பண்ண விரும்புறீங்களா?
இல்ல இல்ல uh, yeah, அதுதான் சொல்ல வந்தேன். So let's move on to the second second topic இல்ல லைக் ரிலேட்டட் டாபிக் மூவ் பண்ணலாம் நம்ம.
இதோட present topic பொறுத்தவரைக்கும். ஆ. ஓகே. சோ இப்போ நம்ம சொன்னது எப்படி ஹோம் அட்வான்டேஜ் இன்கிரீஸ் பண்ணலாம் பை கிவிங் பிட்ச்சோட ஒரு இது. அடுத்தது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தடவ இது க நடந்துச்சுன்னா, கரெக்ட்டா? இப்போ அவே டீம் ஒரு வெளியிலேருந்து வர டீம் வந்து இந்த கோட்டைய உடைச்சு ஜெயிக்கிறது கஷ்டம். அப்படி ஜெயிச்சாங்கன்னா, அத அத தனியா கவுண்ட் பண்ணி அட்லீஸ்ட் இந்த நெட் ரன் ரேட்டோட இப்போ let's say ரெண்டு டீம்ஸ் டைடா இருக்காங்க. நான் பதினாலு, பதினாலு பாயிண்ட்ல. எந்த டீம் அதிகமா அவே வின்ஸ் ஜெயிச்சிருக்காங்களோ they should go through as the criteria. இல்லாட்டி ஆ ஸ்ரீனி சார் என்ன நினைக்கிறீங்க இத பத்தி?
Uh, எந்த டீம் அவே டீம் ஜெயிச்சிருக்காங்க is yeah I think that you could you
When when tied on points the team with uh, எந்த team yeah the teams with more away wins should go through.
okay நான் வந்து Slightly different. I mean அந்த மாதிரி இருக்க பார்த்தா அவே வின்ஸ் அப்படின்றதோட I would look at to say like the teams that are tied you look at their head to head as a first thing அது பார்க்கலாம். Or my alternate suggestion to keep it இது வந்து எப்படின்னா a home win gets you three points and uh, away win gets you four points.
ம்.
So
okay. நீங்க டைரக்ட்டா அவ்வளோ தூரம்லாம் போணும்னு தேவையே இல்ல.
ஆமா.
அவே வின்க்கு நேரா ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா மேபி த்ரீ ஒன் அது நம்ம அது I think அது டெக்னிகாலிட்டீஸ் த்ரீ ஒன்னா இல்லாட்டி ஃபோர் ஒன்னா. ஏன்னா ஒரு காலத்துல போனஸ் பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஞாபகம் இருக்கா? நம்ம இந்தியா, ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா அந்த ட்ரையாங்குலர் சீரிஸ் விராட் கோலியோட ஃபேமஸ் இன்னிங்ஸ் ஹோபார்ட்ல மலிங்காவ போட்டு அடிச்சாரு.
ஆமா.
அங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, நாற்பது ஓவருக்குள்ள சேஸ் பண்ணிட்டாங்கன்னா போனஸ் பாயிண்ட் கிடைக்கும்.
So
R one point two five அவங்க ரன் ரேட்டோட நம்மளுது பெட்டரா இருந்துச்சுன்னா, எக்ஸ்ட்ரா போனஸ் பாயிண்ட் ஒன்னு.
yeah.
சோ நாலு பாயிண்ட் இருக்கும் for a win. Bonus point வந்து அந்த ஸ் நெட் ரன் ரேட் இதோட ஜெயிச்சீங்கன்னா ரொம்ப இதுவா. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, let's say three or four points for a win, standard win, extra one point for away.
Yeah.
I think that's அதுவும் பரவால்ல.
Yeah, that's the Yeah, three plus one is like, you know, say standard three points and then one point is a bonus.
but எப்படி இருக்கணும்? ம். கண்டிப்பா. ஆமா. சோ அது நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். நம்ம த்ரீ ஒன்னா ஃபோர் ஒன்னா மக்கள் என்ன சொல்றாங்க? உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா காமெண்ட்ஸ்ல போடுங்க. சொல்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. பட் I think philosophy என்னன்னா, நம்ப கவுண்டமணி வந்து அ ஞாபகப்படுத்துவாரு செந்திலுக்கு. எம் ஏ பிலாசபி அப்படிம்பாரு ஒரு. அந்த மாரி இங்க பிலாசபி என்னன்னா, நமக்கு அவே வின்ன அ ஹோம் வின்ன வந்து இன்சென்டிவைஸ் பண்ணணும். அவே வின்ன கொஞ்சம் டஃப் ஆக்கணும். அப்பதான் ஒரு கிக் வரும். Okay. Moving on. Last uh technical change நம்ம என்ன பண்றோம்னா, இது வந்து ஆறாவது வந்து உயிர் பிரச்சனைங்க. சொல்லப்போறது. அதுவும் யாருக்கும் இல்ல. ஸ்ரீனி சார் மாரி ஆளுங்களுக்கு. ஒரு அம்பயர் ஒரு பொம்பள மனசு பொம்பளைக்கு தான்யா புரியும். அப்படின்னு அந்த எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாரி ஒரு அம்பயரோட பீதி அம்பயருக்கு தான் புரியும். அடிக்கிற அடி, என்ன போட்டு அடிச்சாயா அந்த அடி அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாரி நம் இறங்கி வந்து அடிக்கிறாங்க. I think அம்பயர்ஸ்க்கு வந்து ஒரு ஹெல்மெட்டோ, ஒரு புரொடெக்டிவ் கியரோ I think ஒரு மேண்டேட் பண்ணியாகணும். அது ஐபிஎல்லே புரொவைட் பண்ணணும். இப்ப இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, அம்பயர் கையில தான் இருக்கு. அவங்க ஏதாவது போட்டு வரலாம். அந்த கையில ஏதோ சக்கரம் மாரிலாம் போட்டு வராங்க. ஆனா ரெண்டு மேட்ச்ங்க ரீசென்ட்டா நடந்த மேட்ச்ல பேக் டூ பேக் மேட்சஸ்ல அம்பயர் வந்து ஒரு என்னது இத்துணூண்டு ஒரு இன்ச்ல உயிர் தப்பிச்சாரு அவரு. சோ என்ன நினைக்கிறீங்க? நீங்க தான் சொல்லியாகணும் இத பத்தி.
ஐ மீன் நான் அது வந்து ஸ்டில் நீங்க பிசிசிஐ ப்ரொவைட் பண்ணோன்றது வந்து will be more sponsorship based வந்து ஓகே குடுக்குறாங்க அப்படின்றது. பட் I still think அது வந்து is a is an umpire's uh decision தான். ஏன்னா there will be some umpires அவங்க வந்து ஓகே என்னால கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஏன்னா அது எப்படின்னா வந்து what it shouldn't do is like you know take away from fact. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஹெல்மெட் போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து you can't hear the nicks. So there are things like those that you got to consider, like edge இருந்து கேட்கல.
ம்.
அந்த மாரி வந்து இன்சைட் எட்ஜ் வாங்கி L B W or like you know caught behind. So அந்த மாரி things will start to bring. So it may not necessarily be helmet. It is more like நீங்க சொல்ற மாரி இந்த hand protection, have something that can suddenly they can bring up ஒரு shield, stuff like those you can think about. But அது வந்து ஸ்டில் அதை வந்து ஒரு பிசிசிஐ இது ஒரு சேஞ்சுன்னு இல்லாம, ஏன்னா இது வந்து you can take this to like international அம்பைரிங்க்கும் வந்து லைக் you know D டுவெண்ட்டில வந்து it's as applicable as ஐபிஎலுக்கு. But again நான் வந்து I would still say it's still probably more the umpire's decision. Some umpires may not be comfortable to wear.
ம். இல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க சொல்றது கரெக்ட். ஒரு எக்ஸலென்ட் பாயிண்ட் சொன்னீங்க. நான் யோசிக்கல. நான் நெனச்சேன் இந்த அர்ஜுனா ரணதுங்கலாம் போட்டுக்கிற அந்த தில அ ஹஷன் திலக் ரத்னெல்லாம் போட்டு வர அந்த மாரி ஒரு ஹெல்மெட் நெனச்சேன். ஹான்சி குரோனியா. ஆம் பட் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நிக்கு கேட்காது. கிரேட் பாயிண்ட். நான் I think அந்த நீங்க புரொஃபஷனலா அம்பயரிங் பண்றதுனால உங்களுக்கு சொல் தெரியறது. பட் அட்லீஸ்ட் பேஸ்பால்ல ஒரு ஹேட் போட்டுப்பாங்க இல்லைங்களா? கன்ஸ்ட்ரக்ஷன் வொர்க்கர்ஸ்லாம் ஒரு ஹேட் போட்டுப்பாங்க. நான் சொல்றது அந்த மாரி தான். அந்த மாரி ஒரு ஹேட் போட்டுக்கலாம். ஒரு ஒயிட் கலரோ இல்ல whatever the colour is. I think black colour would be better. ஏன்னா ஒயிட் பால் அது. சோ பிளாக் கலர்ல ஒரு ஹேட் ஒண்ணு போட்டுக்கலாம். அண்ட் அந்த அட்லீஸ்ட் ஒரு பேசிக் அவங்க மண் வந்து like their head is their head, அவங்க டெம்பிள், அந்த என்ன மிடில் ஆப்லங்கேட்டா நம்ம விஜய் சேதுபதி சார் சொல்லிக் குடுத்த மாரி.
ஆமா.
I think let's just basic ஒரு புரொடெக்ஷன் பிளஸ் அந்த கையில அந்த ஒரு ஷீல்டு. இது ரெண்டும் குடுத்துருங்க. ஐபிஎல் சைட் குடுத் ஐபிஎல் குடுத்துறணும். அத தவிர என்ன நடக்குதோ that's okay. They can அதுக்கு மேல அவங்களுக்கு ஏதாவது பண்ணீங்கன்னா அது அவங்க இஷ்டம் அது.
Yeah, it is. And I mean in theory வந்து நான் சொன்ன அந்த இதை கூட like you know given where we are technologically, you can always அந்த ஹெல்மெட்குள்ள வந்து you can get a Bluetooth speaker.
a but
இப்போலாம் வந்து ஹெல்மெட்குள்ளே ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து you can get it that is linked to the stump mic.
ம்.
You get it like வச்சுக்கோங்களேன், you can they can actually even hear the nicks probably better from the stump mic.
ஆமா.
So that is a possibility. அது வந்து யா அது வந்து கண்டிப்பா அது வந்து பண்ண முடியும்.
கண்டிப்பா. ஸ்னிக்கோமீட்டர்
So yeah, it is அந்த அந்த மாதிரிலாம் இருக்கு. Yeah, that's a it's a good suggestion for from umpiring perspective.
Again நம்மளோடது இங்க வந்து எம்ஏ பிலாசபி என்னன்னா, அம்பயரோட உயிர மதியுங்கப்பா கொஞ்சம். அப்படித்தான்.
Yeah.
Okay. Ah before we wrap it up. ஒரு ரெண்டு ஓசில ஃப்ரீயா அட்வைஸ் குடு குடுக்க மாரி தான் இது எபிசோட். அதனால எக்ஸ்ட்ராவாவே ரெண்டு தரப்போறோம். ஃப்ர நம்ம பிரான்சைசீஸ்க்கு இது. ஒண்ணு நம்ம கான்ட்ரோவர்சி அது பார்த்தீங்களா? கேஎல் ராகுல போட்டு நம்ப "ஏன்டா லேட்டா வந்த இன்னைக்கு?" அப்படின்னு நம்ம அப்பா வந்து எக்ஸாம்ல கம்மியா மார்க் வாங்கினா திட்டுவாங்க இல்லாட்டி. லேட்டா வந்தாலோ, இல்ல எக்ஸாம்ல கம்மியா மார்க். அந்த மாரி கேஎல் ராகுல போட்டு நம்ம கோயங்கா போட்டு விளாசினாரு. பார்த்தீங்களா அத?
பார்த்தேன். அது I think it it was avoidable. அது வந்து ஒரு it's it's a discussion that is supposed to be having behind closed doors. அவ்வளோதான். அ- I- அது அவர் பண்றதுல தப்பு இல்லை. ஏன்னா at the end of the day they pump in the money, but there is also the fact like you know it's a cricket it's a game of cricket, you win and lose. ஆமா, வந்து லைக் நோ லாஸ்க்கு தோத்தாங்க அப்படின்றது இருக்கு. இருந்தாலுமே வந்துட்டு it's like that's a conversation that is supposed to be have. கதவுக்கு பின்னாடி வந்து என்ன வேணா பேசிக்கலாம், எப்படி வேணா அசிங்கமா திட்டிருக்கலாம்.
ம்.
அது வந்து it should have been done அந்த மாதிரி.
ம்.
I think நம்ம அத பேசணும். நம்ம எனிவே அது அகைன் செப்பரேட் எபிசோட் அது. But it was very very அன்பிளசன்ட்னு சொல்லலாம். ஆம் அண்ட் லாஸ்ட் ஒன்ங்க. இது வந்து என்னோட பர்சனலி நான் அப்சர்வ் பண்ணது. இந்த சியர் லீடர்ஸ், இந்த அமெரிக்காலேருந்து இங்க இருந்தெல்லாம் சியர் லீடர்ஸ கொண்டு வந்து இந்த டான்ஸ் ஆட வைக்குது. I think அது இனிஷியலி ஒரு நம்ம லலித் மோடி வந்து ஒரு அந்த ராஸ்மடாஸ்க்கு வந்து கொண்டு வந்தாரு. அது புரியுது அப்ப. ஆனா I think now it I think நம்ம இந்தியன் இது வந்து we are past that. So it looks very gaudy, doesn't look the feel. நம்ம லோக்கல் டான்சர்ஸ, லோக்கல் கல்ச்சர என்கரேஜ் பண்ணலாம் அப்படின்னு ஒண்ணு சொல்ல விரும்புறேன். ஆ இதோட முடிச்சுக்கலாமா?
யா, முடிச்சுக்கலாம்.
இந்த குயிக் போனஸ் எபிசோட.
ஐ மீன் அது வந்து யா, முடிச்சுக்கலாம். I the only thing I will say on that is I think some teams have changed, some teams haven't. Like Rajasthan Royal வந்து they've gone to like local. So அது வந்து it's just yeah, I think things will change.
right. யா. கதகளிலாம் ஆடுனாங்க சில பேர் பார்த்தேன். பிரேக் டான்ஸ்லாம் பண்ணாங்க. யா. எனிவே. ஓகே. சோ முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி நாங்க குடுத்த சில ப்ரொபோஸ் பண்ண சில சேஞ்சஸ், பேசுற த த கான்டென்ட் வந்து உங்களுக்கு புடிச்சிருந்ததுன்னா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆம், வேற ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் காமெண்ட்ஸ்ல குடுங்க. லைக் பண்ணுங்க. பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல கேட்கறீங்கன்னா ரேட் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணுங்க. ஓகே. கூடிய சீக்கிரம் ஆக்சுவல் நாங்க ரிவ்யூஸோட நாங்க கூடிய சீக்கிரம் நாங்க உங்கள சந்திக்கிறோம்.